அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் மருதமலை முருகன் கோவிலோட சிறப்பு என்ன, அதில் கடந்த 4ஆம் தேதி கும்பாபிஷேகம் சிறப்பாக 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போது கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்குங்க. அதோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அந்த கோயிலுக்கு போனால் நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. மருதமலை முருகன் கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருதமலை மேலே அமைச்சிருக்காங்க. மருதமலை மேலே அமைஞ்சிருக்கிறதுனால மருதன் என்றும் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடல் பெற்ற ஒரு தலமாகவும் இந்த கோயிலானது சொல்லப்படுது. இந்த கோயிலோட முதன்மை கடவுளான முருகன் இங்கு சுப்பிரமணிய சுவாமி என்றும் தண்டாயுதபாணி என்றும் மருதாச்சலமூர்த்தி மருதன் என்றும் அழைக்கப்படுறாரு. மருதமலையின் அடிவாரத்தில் தான் தோன்றி விநாயகர் என்ற ஒரு சிறிய விநாயகர் கோயிலும் அமைக்கப்பட்டிருக்காங்க. முருகப்பெருமானின் படைவீடாக கருதப்படும் மருதமலை முற்காலத்தில் கொங்கு வேட்டுட கவுண்டர் மன்னர்களால் கட்டப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்தது. மருதமலை முருகன் கோவில் தற்போது தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. தேவார பாடல் பெற்ற தலமான திருமுருகப்பூண்டி கோயில் கல்வெட்டுகளில் மருதமலை கோவில் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக தகவல்கள் சொல்லப்படுது. முருகன் கோயிலுக்கு அருகில் பாம்பாட்டி சித்தரோட குகையில் அமைக்கப்பட்டிருக்காங்க. வரலாற்று சிறப்புமிக்க 18 சித்தர்களில் ஒருவரான பாம்பாட்டி சித்தர் இந்த குகையில் சில காலம் வசித்து வந்ததாக சொல்லப்படுது. பல மூலிகைகளின் பயன்கள் மற்றும் மருத்துவ குணங்களை பற்றி அவரோட குறிப்புகள் மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுது. மருதமலை முருகன் கோவில் கிபி 9ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த மருதமலை முருகன் கோவில் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூர் மாவட்டம் பெரியநாயக்கன்பாளையம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட சோமையம்பாளையம் ஊராட்சியில் அமைக்கப்பட்டிருக்காங்க. மருதமலையின் மீது இந்த கோயில் அமைச்சிருக்காங்க. இந்த மலை மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை சேர்ந்தது. கோயம்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்தும் தொடரும் பேருந்து நிலையத்திலிருந்து இங்கு செல்வதற்கு நிறைய பேருந்துகள் அமைக்கப்பட்டிருக்காங்க. மருதமலை அடிவாரம் வரை தமிழக அரசு பேருந்துகள் போகுது. மலையின் மீது படியேறி கோயிலுக்கு நடந்து நம்மளால் செல்ல முடியுங்க. கோயில் நிர்வாகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்காங்க. மருதமலையில் மருதாச்சல மூர்த்தியாக வழங்கப்படும் சுப்பிரமணிய சாமி கோவிலில் கடந்த 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போது கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்காங்க. ஏப்ரல் 4ஆம் தேதி விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செஞ்சாங்க. கோயம்புத்தூரில் உள்ள மருதமலை முருகன் கோவில் முருகனின் 7ஆம் படை வீடாக சொல்லப்படுறாங்க. இந்த நிலையில் இந்த கோயிலில் 12 ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்று குடமுழக்கு விழா சிறப்பாக நடைபெற்றிருக்காங்க. முன்னதாக கடந்த மாதம் 30ஆம் தேதி மங்கள இசை, திருமறை பாராயணம், விநாயகர் பூஜை, இறை அனுமதி பெறுதல் ஆகிய நிகழ்ச்சிகளுடன் குடமுழக்கு விழாவும் தொடங்கியது. தொடர்ந்து தினமுமே காலையில் முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை சிறப்பாக நடைபெற்று வந்த நிலையில் மேலும் திருச்சுற்று தெய்வங்கள் அடிவாரத்தில் உள்ள தான் தோன்றி விநாயகருக்கு எண்வகை மருந்து சாற்றுதல், கும்ப அலங்காரம், இறை சக்தி திருக்குடங்களுக்கு எழுந்தருள் செய்தல், மூலவரிடம் இருந்து யாகசாலைக்கு திருக்குடங்களை எழுந்தருள் செய்தல் ஆகிய நிகழ்ச்சிகளும் சிறப்பாகவே நடைபெற்றது. விழாவின் முக்கிய கும்பாபிஷேகமாக ஏப்ரல் 4ஆம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. அதன்படி அதிகாலை 4:30 மணிக்கு மங்கள இசை, திருமறை, திருமுறை பாராயணம், 6ஆம் கால வேள்வி சிறப்பாக நடைபெற்றது. தொடர்ந்து திருச்சுற்று தெய்வங்களுக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றப்பட்டது. பின்னர் யாகசாலையில் இருந்து திருக்குடங்கள் ஏந்தி கோயிலை சுற்றி வலம் வரும் நிகழ்ச்சியும் சிறப்பாகவே நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காலை 8:30 மணிக்கு மருதாச்சலமூர்த்தி விமானம், ஆதிமூலவர் விமானம், ராஜகோபுரம், கொடிமரம், பரிவார விமானம் அனைத்துக்கும் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதுக்கப்புறம் காலை 9 மணிக்கு ஆதிமூலவர் விநாயகர், மருதாச்சலமூர்த்தி, பட்டீஸ்வரர், மரகதாம்பிகை, வீரபாகு கரிவரதராஜ பெருமாள், சண்டேஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கும் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் கோவை மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த முருக பக்தர்களும் பக்தி பரவசத்துடன் கலந்து கொண்டாங்க. இந்த திருவிழாவை நடைபெற்ற பிறகு புனித நீர் கோயில் வளாகத்தில் திரண்டிருந்த பக்தர்கள் அனைவர் மீதும் தெளிக்கப்பட்டது. இந்த மருதமலை கோவிலோட அமைப்பு புதிதாக அமைக்கப்பட்ட பாதை ராஜகோபுரத்தின் வழியாக நேராக தண்டாயுதபாணி சன்னதிக்கு செல்லுதுங்க. ராஜகோபுர நுழைவாயிலை தாண்டினால் கல்லாலான கொடிமரத்துக்கு முன் வலம்புரி விநாயகர், அவர் முன் வைக்கப்பட்டுள்ள பெரிய மயில்முக குத்து விளக்கு, அடுத்து உலோக கொடிமரம், மயில் வாகனம், முன் மண்டபத்தில் வரதராஜ பெருமாள் சன்னதி, அர்த்த மண்டபத்தில் கருவறையின் நுழைவாயிலின் இருபுறத்திலுமே விநாயகரும், இடப்புறம் வீரபத்திரரும், வலப்புறம் கருவறையில் தண்டத்துடன் காட்சி தரும் தண்டாயுதபாணி என இந்த கோவில் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. வலம்புரி விநாயகரின் முன்னுள்ள மயில்முக விளக்கின் அடிப்புற ஆமை வடிவமும் அதனைத் தொடர்ந்த மேற்தண்டிலுள்ள பாம்பு உருவங்களும் குறிப்பிடத்தக்கவையாக சொல்லப்படுது. இது தனிப்பட்ட முருகன் கோயிலாக இருந்தாலும் கூட இங்கு முருகன் சோமஸ்கந்தனாக வெளி மண்டபத்தில் வலப்புறம் பட்டீஸ்வரர், இடப்புறம் மரகதாம்பிகை சன்னதிகளுடன் உள்ளார். மரகதாம்பிகை சன்னதிக்கு எதிராக வெளி மண்டபத்தில் நவகிரகங்கள் சன்னதி அமைக்கப்பட்டிருக்காங்க. மற்றும் தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டேஸ்வரர் ஆகியோரும் வெளிமண்டப சுவற்றில் தனித்தனி சன்னதிகளும் சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்காங்க. மலையின் அடிவாரத்திலிருந்து நடைபயணமாக செல்லும்போது பாதையின் தொடக்கத்தில் தான் தோன்றி விநாயகர் சன்னதியும், சற்று மேலே சென்றால் இடும்பன் சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்காங்க. மலையின் மீது சென்றதும் அங்கிருந்து கோயிலுக்கு செல்லும் இறுதி படிக்கட்டுகள் ஆதி மூலஸ்தானத்திற்கு நேரெதிராக உள்ளன. இந்த பாதை வழி செல்றவங்க ஆதி மூலஸ்தானத்தில் சுயம்புவாக உள்ள சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானையையும் அதற்கடுத்து பஞ்சமுக விநாயகரையும் வழிபட்ட பின் தண்டாயுதபாணி சன்னதிக்கு செல்லலாங்க.
மருதமலை கோவிலின் ஆதி மூலஸ்தானத்தில் சுப்பிரமணியர், வள்ளி தெய்வானையுடன் மூவரும் சுயம்பு லிங்க வடிவில் அமைக்கப்பட்டிருக்காங்க. இங்கு வள்ளியின் சுயம்பு உருவம் தெய்வானையை விட சற்று உயரமாக காணப்படும். ஆதிமூலஸ்தான் கருவறையில் விமானமும் முன்புறம் தைப்பூச கல்யாண உற்சவ மண்டபமும் புதிதாக கட்டப்பட்டிருக்காங்கன்னு சொல்லலாங்க. இந்த கோவிலோட தெற்கு மூலையில் பாம்பாட்டி சித்தர் குகை கோயிலுக்கு செல்லும் படிக்கட்டுகள் கீழிறங்குகின்றன. இக்குகை கோயில் சிறு குடைவரை அமைப்பில் அமைக்கப்பட்டிருப்பாங்க. உட்புறத்தில் ஒரு பாறை பாம்பு வடிவில் உள்ளது. பாம்பாட்டி சித்தருக்கு முருகன் பாம்பு வடிவில் காட்சியளித்ததார் என்பது மரபாகவே சொல்லப்படுது. பாம்பாட்டி சித்தர் சந்நிதி முன்புறமுள்ள தியான மண்டபத்தில் இங்கு வருகை தருவோர் அமர்ந்து அமைதியாக தியானம் செஞ்சு வழிபடுகின்றன. தண்டாயுதபாணி கோவில் தலவிருட்சம் இந்த கோயிலுக்கு முன்னால் உள்ளதுன்னு சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு இறங்கி வரும் பாதையில் சப்த கன்னியருக்கு ஒரு சிறு சன்னதியும் அமைக்கப்பட்டிருக்காங்க. ஆதிமூலஸ்தானத்திற்கும் முன் மண்டபத்திற்கும் தண்டாயுதபாணி சன்னதி மண்டபத்திற்கும் இடையே பஞ்ச விருட்ச விநாயகர் சன்னதி உள்ளது. பொதுவாகவே அரச மரத்தடியில் காணப்படும் விநாயகர் இங்கு அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கொரக்கட்டை என 5 மரங்களுக்கடியில் 5 முகங்களுடன் அமைக்கப்பட்டிருக்காங்க. நடைப்பயணமாக மலை ஏறி வருவங்க இந்த விநாயகரை தாண்டி தான் தண்டாயுதபாணி சன்னதிக்கு செல்ல வேணும். தண்டாயுதபாணி சன்னதிக்கு நேராக புதியதாக 7 நிலை ராஜகோபுரம் அமைக்கப்பட்டிருக்காங்க. ராஜகோபுர கல்ஹாரம் 7 நிலை கோபுரம், தங்க முலாம் பூசிய 7 கலசங்கள், மேல் மண்டபம், ராஜகோபுரத்திற்கு செல்லும் படிக்கட்டுகள் மற்றும் ராஜகோபுரத்திலிருந்து மேல் மண்டபத்திற்கு செல்லும் படிக்கட்டுகள் புதியதாக இந்து சமய அறநிலைத்துறையால் நிர்வகிக்கப்பட்டு 2013ஆம் ஆண்டு மார்ச் 18ஆம் நாள் அன்னைக்கு இந்த கோயிலுக்கு குடமுழுக்கு விழா சிறப்பாக நடத்தப்பட்டது. அருணகிரிநாதர் திருப்புகழில் மருதமலை முருகனை சிறப்பாக பாடியிருக்காருன்னு ஒரு பெருமையாக சொல்லலாம். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்கிற வகையில் மருதமலைக்கு தனிச்சிறப்பும் இருக்குன்னு சொல்லலாங்க. இந்த மலையில் மட்டுமே தேரோட்டம் சிறப்பாக உண்டுன்னு சொல்லப்படுது. மற்ற மலைகளில் தங்கரதம் மட்டுமே வலம் வரும். இங்குள்ள தேர் 20 அடி உயரமும் 12 அடி அகலமும் 10 டன் எடையும் இருக்குன்னு சொல்லப்படுது. மருதமலையில் முருகனின் அருள் பெற்ற பாம்பாட்டி சித்தர் முருகனுக்கு புதிய சிலை வடிவமைச்சார் என்றும், இந்த சிலையே மூலஸ்தானத்தில் இருக்கிறது. 2 கரங்களுடன் உள்ள இவர் பழனி முருகனைப் போலவே கையில் தான் தண்டத்துடன் இடது கையை இடுப்பில் வைத்தபடி தண்டாயுதபாணியாக காட்சி தராரு. தலைக்கு பின்புறம் குடுமியும் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் காலில் தண்டை அணிந்திருக்கிறாரு என்றும் சொல்லப்படுகிறது. தினமுமே ராஜ அலங்காரம், விபூதி காப்பு, சந்தன காப்பு என்ற 3 வித அலங்காரங்களுடன் காட்சி அழகாக தருவார். விசேஷ நாட்களில் வெள்ளி காப்பும், கிருத்திகை தைப்பூசம் நாட்களில் தங்க கவசமும் அணிந்திருப்பார். அர்த்தசாம பூஜைகளில் மட்டுமே இவரை தண்டாயுதபாணியாக சுய ரூபத்தில் தரிசிக்க முடியும். அப்போது ஆபரணம், கிரீடம் என எதுவுமே இல்லாமல் வேட்டி மட்டும் அணிந்து விட்டிருப்பார். அருணகிரிநாதரால் பாடல் பெற்றது சொல்லப்படுது. இந்த தலம் 7ஆம் படை வீடாகவும் சொல்லப்படுது. மருதமலைக்கு அதன் 3 புறங்களிலும் மலை அரண்களால் சூடப்பட்டிருக்கு. கோவிலுக்கு பின்புறம் அமைந்துள்ள மலைகளின் இயற்கை அமைப்போடு சேர்த்து பார்க்கும்போது மயில் தொகை விரித்தாற் போல காட்சி அளிக்கும்னு சொல்லப்படுது. இதனால் முருகன் மயில் மீது அமர்ந்த தோற்றம் நம் கண்களுக்கு தெரியப்படும்னு சொல்லப்படுகிறது. இந்த வீடியோவில் மருதமலை முருகன் கோவிலை பற்றி பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முருகன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.